வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் Probate அப்படின்னா என்ன, இது எந்தெந்த சந்தர்ப்பங்களில் வாழ்க்கையில் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இப்போ வழக்கமாக வில், அதாவது உயில் எழுதி வைப்பாங்க. அந்த உயில் எழுதும்போது குடும்ப உறுப்பினர்களில் இப்போ ஒருத்தர் ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு உயிலை எழுதுறாங்க அப்படின்னா, அது விடுபட்டு போன மற்றவங்கெல்லாம் அதை வந்து கொஸ்டின் எழுப்புறாங்க அப்படின்னா, அதற்கு மேலே அவங்க வந்து Probate வழக்கு வந்து தாக்கல் செய்வாங்க. ப்ரொபேட்டை வந்து கோர்ட்டு மூலமாக வாங்கணும். அதாவது Probate அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு உயில் இருக்குது, அந்த உயிலை உறுதிப்படுத்துவதற்கு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்படுகின்ற உத்தரவை தான் Probate அப்படின்னு சொல்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சென்னையில் தான், சென்னை போன்ற பெருநகரங்களில் மட்டும்தான் ப்ரொபேட்டினுடைய அவசியம் இருக்குது. ஒரு சில பகுதிகளில் கேட்டால் கூட அப்படி கேட்குற இடங்கள்ல ப்ரொபேட்டுக்கான ஆர்டர் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ ஒரு நபர் அவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு உயில் எழுதுறாரு, என்னுடைய மறைவுக்கு பின்னாடி இந்த உயிலில் சொல்லியிருக்கக்கூடிய சொத்து இன்னாருக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு உயில் எழுதுறாரு. இப்போ இதை நிரூபிக்கிறதுக்கு அந்த நபர் மற்ற வாரிசுதாரர்களுக்கெல்லாம் நோட்டீஸ் அனுப்பணும். நோட்டீஸ் அனுப்பி அவங்களையும் பார்ட்டியாக சேர்த்து, வழக்கில் எதிர்த்தரப்பினர்களாக சேர்த்து வழக்கு தாக்கல் செய்யணும். அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் ஆஜராகி சொன்னாலும், இல்லை அவங்க ஆஜராகாமல் எக்ஸ்பார்ட்டி ஆனாலும் வழக்கின் முடிவில் Probate வந்து வழங்கப்படும். அந்த ப்ரொபேட்டின் மூலமாக தான் அந்த உயிலில் சொல்லியிருக்கக்கூடிய சொத்துக்களை மாற்றம் செய்வதற்கோ, விற்பனை செய்வதற்கோ, இல்லை வங்கிகளில் அடமானம் வைப்பதற்கோ, இல்லை அடமானத்தில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்களை மீட்பதற்கோ வழிவகை செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டுமல்ல, இப்போ ஒருவேளை வழக்கு நிலுவையில் இருக்குது, இந்த சந்தர்ப்பத்தில் அந்த உயில் Probate ஆகலை அப்படின்னா அது செல்லுமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக செல்லுபடி ஆகாது. ஏன்னா Probate தான் அவங்களுக்கு வந்து அந்த உத்தரவாதத்தை கொடுக்குது. உயில் அப்படின்னா அது உயிலாக தான் இருக்கும். Probate கிடைச்சா மட்டும்தான் அந்த உயிலில் சொல்லியிருக்கிற விஷயங்களை நடைமுறைப்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.